வணக்கம் நேயர்களே, நான் வந்து உமா ஆன்மீக டிப்ஸு, நான் ஆன்மீக டிப்ஸு பற்றி சொல்கிறேன். நான் ராணிப்பேட்டை மாவட்டம். எங்கள் வீட்டுக்கு ஆப்போசிட்டில் நாகாத்தம்மன் கோயில் இருக்குது. அங்கேருந்து தான் இப்போ பார்த்துட்ருக்கோம். ஃபஸ்ட்டு முதல்ல பார்த்தது கன்னியரோட கன்னிங்களோட பூஜை பண்ணுறது கன்னிங்களுக்கு. அடுத்து வில்வ மரமும் வேப்ப மரமும் இருந்தது. குட்டி பாப்பா வந்திருக்கா பாருங்க. இங்கே வந்து பெண்களே எல்லா வேலையும் செய்வாங்க. ஒ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலையை எடுத்து செய்வாங்க. பூஜை சாமான் ஒருத்தர் செய் தேய்ச்சி கொடுப்பாங்க, ஒருத்தவங்க அதெல்லாம் கழுவி விடுவாங்க. அப்படி இங்கே சும்மா அப்படியே சும்மா இந்த தர மாதிரி தான் இருந்தது. இங்கே எதுவுமே இல்லை, வெறும் சாமி மட்டும்தான் இருந்தது. பெண்களே எல்லா வேலையும் எடுத்து போட்டு செஞ்சு அங்கெல்லாம் நல்லா சிமெண்ட்டு ப தர பூசி எவ்வளோ செலவு செலவாச்சு. இங்கே இருக்கிறவங்கக்கிட்டே அப்படி தெரிஞ்சவங்கக்கிட்ட அப்படி வாங்கிக்கிட்டாங்க. டொனேஷனு டொனேஷன் வாங்கி தான் அங்கங்கே கொடுத்தாங்க நிறைய பேர். இதை ஒரு கோயிலாக உருவாக்கிட்டாங்க. உருவாக்கிட்டு பாருங்கள், இங் இங்கே இருக்கிற பெண்கள் தான் மொத்த வேலையுமே செய்கிறாங்க. இப்போ சா சாமிக்கு தண்ணி ஊற்றி அபிஷேகம்லாம் பண்ணிவிட்டு துணி புடவை சாத்துறாங்க பாருங்கள். புடவை சாத்திட்டு நாகம்மாவுக்கு புடவை சாத்திட்டு நாகப்பருக்கு இப்போது வேட்டி அணிவிப்பாங்க. இது மொத்தம் முழுக்க முழுக்க பெண்கள் தான் செய்கிறாங்க இங்கே. யாரும் பூசாரியெல்லாம் வைக்கல, அந்த அளவுக்கு நிதி நிலைமை இல்லை. நாங்களே ஆளுக்கு இங்கே இருக்கிறவங்க கொஞ்சம் பேர் வரைக்கும் ஆளுக்கு கொஞ்சம் போட்டு ஒரு ஐநூறுரூபா, ஆயரூபா, ரெண்டாயிரரூபா இருக்கிறவங்களுக்கு ஏற்ற மாதிரி, யாரும் இவ்வளோ தான் கொடுக்கணுன்னு வற்புறுத்துறது இல்லை. இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் போட்டு திருவிழா செஞ்சுருவோம், கூழ் ஊற்றுவோம், எல்லாம் செய்வோம். அப்புறம் பௌர்ணமி அன்னைக்கு அன்னப்பிரசாதம் கொடுப்பாங்க. அன்னப்பிரசாதம் அன்னதானம், சாதம், சாம்பார், ரசம், பொரியல், வடை எல்லாம். யாருக்கு வசதி இருக்கோ, யாருக்கு நேர்த்திக்கடன் யாராவது யோசனை பண்ணி உடம்புக்கு முடியல நேர்த்திக்கடன் பண்ணி நல்லாயிடுச்சுன்னா செய்வாங்க. பெரும்பாலும் இங்கே சீமந்தம் பண்ணுறதுக்கு உண்டானது செய்வாங்க. இங்கே வந்து வேண்டுதல் பண்ணிக்கிட்டு போனாக்கா பொண்ணுங்க குழந்த உடனே உண்டாகி கர்ப்பமாகி குழந்த பிறந்துடுது. அதுக்கு தனியாக செய்வாங்க. பௌர்ணமி அன்னைக்கு எல்லா கலவை சாதமும் போ எடுத்து போட்டு அது தனியாக செய்வாங்க. அப்படி எனக்கு சொல்ல வரல. இப்போ தான் எல்லாம் பூஜை எல்லாம் முடிஞ்சுது, சாப்பிட்டுட்ருக்கோம். நான் நடுவில் இருக்கேன் பாருங்கள். கேமரா பிடிக்கலாம் ஆள் இல்லை, நான் தான் இவ்வளவும் கொஞ்சம் பிடிச்சேன். எடிட்டிங்கும் அப்படி சுமாராக, எடிட்டிங் அவ்வளோவா தெரியாது, தெரிஞ்ச வரைக்கும் பண்ணேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.